அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பொங்கல் விழா மாதகல் நுணசை முருகமூர்த்தி ஆலயத்தில் 17/1/2025 அன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நவண்ணா வேதநாயகன் பிரதம விருந்தினராகவும், வடக்கு மாகாண பிரதம செயலர் ஈனா இளங்கோவன் சிறப்பு விருந்தினராகவும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் திருமதி சுபாஜினி மதியழகன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். விருந்தினர்கள் ஆலய வழிபாட்டில் கலந்து கொண்ட பின்னர் பாரம்பரிய முறைப்படி அழைத்துச் செல்லப்பட்டு சடங்காசார முறைப்படி புதிரு எடுத்தல் நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்துக்கு எடுத்து வந்த அந்த நெல்லை உரலில் இட்டு அரிசியாக்கி பொங்கல் பொங்கும் நிகழ்வு நடைபெற்றது. 51 பானைகளில் பொங்கல்கள் பொங்கப்பட்டன. இதன் பின்னர் மேடை நிகழ்வுகள் நடைபெற்றன. மாகாணத்தின் ஒதுக்கப்பட்ட நிதியில் கொள்வனவு செய்யப்பட்ட இசை கருவிகள் கலை மன்றங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி.
ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து சமுதாய சடங்காசார முறைப்படி
ஓம் ஸ்ரீ மகாவிதாவல்லி மகாவல்லி.
தேங்காய் அடிங்க.
அவர்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிகழ்விடத்தை நோக்கி விருந்தினர்கள் வரவேற்று அழைத்து வரப்படுகின்ற நிகழ்வானது இனிதே ஆரம்பமாகியுள்ளது. இப்பொழுது நிகழ்விடத்தை
முதலாகி பிரம்மன் பொருளான கதிரோனே, பொருளான கதிரோனே, பொருளான கதிரோ.
உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக ஒழுங்கமைக்க ஒத்துழைத்த சகலருக்கும் இந்த அமைச்சினுடைய
8 வருஷங்களின் பின்னர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்போ 96ஆம் ஆண்டு பிரதேச செயலாளராக 96ஆம் ஆண்டு இங்கு வந்தேன். அப்பொழுது இந்த பகுதிக்கு வரையலாது, மற்ற மாதலுக்கு இதால் வரையலாது, கணவருக்கு தெரியாத வரலாறு. நாங்கள் பெரிய விழான் போய் இலவால போய் அப்படி சுற்றி கொண்டு தான் வர வேண்டும். அந்த காலம் இருந்த 96ஆம் ஆண்டு நான் இங்கே வரைக்கு அந்த காலங்களை நினைவு கூறுகிறேன். இப்போ இவ்வளவு வருஷத்துக்கு பிறகு இங்கே கலந்து கொள்வதற்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த ஊருக்கு வருவதைட்டு பிறகு நான் அரசாங்க அதிபராக இருந்த பொழுதும் இந்த பிரதேசத்துக்கு வந்திருக்கிறேன். அந்த வகையிலே மிக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இடத்தை தெரிவு செய்தது எனக்கு மிக மகிழ்ச்சி. என்ற ஒரு நல்ல அருமையான சூழல், இந்த ஆலயத்தோட இருக்கின்ற ஒரு சூழல், அந்த இதை மிக வடிவாக ஒழுங்கமைத்து மற்றது இந்த பாதைகள் எல்லாம் சுலபமாக வரக்கூடியதாக எல்லாம் வழிவகை செய்து நல்ல ஒழுங்கமைத்திருக்கிறீர்கள். அதில் நான் முக்கியமாக பிரதேச செயலாளருக்கும் அவருடைய உத்தியோகர்களுக்கும் நான் பாராட்ட தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை இங்கு நடத்துகின்றமைக்காக செயலாளருக்கும் அவருடைய பண்பாட்டு அலுவலக அமைச்சு என்னுடைய பிரதிப்பணிப்பாளருக்கும் நான் மிக உண்மையிலே அவர்களையும் பாராட்டுகிறேன். இந்த இடத்தை தெரிவு செய்தமைக்காக. எங்களை பொறுத்த மட்டிலே, வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே அது ரெண்டு துறைகள் தான் மிக முக்கியமானது. ஒன்று விவசாயம், மற்றது கடல் வளம். அந்த விவசாயத்திலே அதுவும் விவசாயத்தை நம்பி வாழ்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த வகையிலே இந்த தைப்பொங்கல் விழா வந்து அது விவசாயத்தோட சம்பந்தப்பட்ட ஒன்று. அது சூரியனுக்கு நன்றி பாராட்டுகின்ற ஒரு நிகழ்வு. அத்தோடு விவசாயிகளுடைய இந்த அறுவடை செய்கின்ற நிகழ்வும் அதோடு இருக்கின்றது. அந்த வகையிலே ஆனால் எங்களுக்கு இப்பொழுது பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னென்றால் காலநிலை மாற்றம். நாங்கள் இப்பொழுது எதிர்ப்பு கூறுகிறார் கூடுதலாக என்ன வரும் என்று சொல்லி இப்போ நாங்கள் அறுவடை செய்கின்ற இடத்திலாம் கூடுதலாக மழைகள் வருகின்றது. கொஞ்சம் காலமாக அப்படியான ஒரு நிலைமை தான் இருக்கிறது. இப்போதும் எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக மழை வெள்ளத்தினாலே அவ்வளோ பாதிப்பு ஏற்படே இல்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இப்பொழுது மழை வந்து கொண்டிருக்கிறது என்றுதான் ஒரு பெரிய கவலை. எவ்வாறு இருந்தாலும் அது விவசாயிகள முயற்சி, அதுக்கு பலன் கிடைக்கும். அது எப்பொழுதும் நாங்கள் எவ்வளவு கடினமாக நாங்கள் முயற்சி செய்கிறோமோ அதுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். அது ஒரு நாளும் அந்த முயற்சி வந்த ஒரு நாளும் வீண் போவதில்லை. அவை அந்த வகையிலே அந்த நிகழ்வு சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே உண்மையிலே இந்த நிகழ்வுகளும் நல்ல நிகழ்வுகள். உண்மையிலே அது நல்ல தரமான நிகழ்வுகளாக நீங்கள் ஒழுங்குபடுத்துகிறீர்கள். அனைவருக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எமது வட மாகாணத்திலே இன்று ஒவ்வொரு மாவட்டமாக நடைபெற்ற இன்றைய நிகழ்வு யாழ்ப்பாண மாவட்டத்திலே அது இந்த பிரதேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் விவசாயத்துறையை பொறுத்த மட்டிலே கூடுதலான எமது விவசாயிகள் கூடுதலான வருமானம் பெற வேண்டும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. வருங்காலத்திலே அது கூடுதலான ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு துறையாக விவசாயம் மாற வேணும். இன்று எமது காலத்திலே கூடுதலானவர்கள் இன்று நாங்கள் விவசாயம் செய்கிறவர்களை பார்க்கின்றோம். பெரிய வயது போனவர்கள் தான் வயலில் நிற்கிறார்களுடைய இளம் முயற்சியாளர்கள் இல்லை, இளம் முயற்சியாளர்கள் இல்லை. அவர்கள் இப்பொழுது தங்களுக்கு அரசாங்க வேலை தான் வேணும் என்று இருக்கிறார்கள். ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்று அவருக்கு அந்த உழைப்பா ஊதியம் கிடைக்க ஒன்று, பென்ஷன் வரும் என்று ஒன்று, மற்றது சும்மா இருக்கலாம் என்றதும் ஒன்றாக இருக்கலாம். கூடுதலானவர்கள் அதையும் விரும்பலாம். இரண்டாவது எனவே இப்போ நாங்கள் கூடுதலாக காண்கின்ற வேலைகளில் அப்படிதான் இருக்கிறது. பல பேர் சும்மா இருக்கின்ற நிலைமை தான் இருக்கின்றது. அதை நாங்கள் மாற்ற வேணும். அது எங்களுக்கு என்ன நேரமும் ஒரு சேவையை செய்வதற்கு அலுவலர்கள் கனவேர் சொல்வார்கள், வந்து கதைப்பார்கள் என்றால் எங்களுக்கு வேலை செய்து தாரார்கள், 2 பேர் செய்கிறார்கள், 5-6 பேர் பின்னால் சும்மா இருந்து போனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்வார்கள். வந்து கனவேர் சொல்கிறார்கள், நாங்கள் எந்த அலுவலகத்துக்கு போனாலும் அப்படிதான் நடக்குது, 2 பேர் தான் வேலை செய்து தாரார்கள், மற்றவர்கள் சும்மா இருக்கிறார்கள் என்று சொல்லி. அந்த நிலைப்பாடு பெறக்கூடாது. நாங்கள் எவ்வளவு மக்களுக்கு எவ்வளவு விரிவான ஒரு அன்பான சிறந்த சேவையை செய்கிறோம்ன்றது எங்களுக்கெல்லாம் தங்கியிருக்கு. நாங்கள் எவ்வாறு மதிக்கப்படும் ஒரு நாளும் நாங்கள் மக்களுடைய அன்பாக பழகினோம் என்று சொன்னால் அது மக்களும் மறக்க மாட்டார்கள். அவர் நான் நிலைத்து நிற்கும். அது அதான் மிக முக்கியமானது. நாங்கள் எவ்வாறு சேவை செய்கிறோம், எவ்வாறு பழகுறோம் என்றுதான் முக்கியம் இருக்கிறது. சில பேர் நினைக்கிறது என்னென்றால் உயரப் போகும் பொழுது நாங்கள் மக்களை மறந்து கொள்கிறோம், மக்களை மதிக்கிறதே இல்லை என்ற சில குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே நாங்கள் அதை உயர்வாக அந்த ஒரு மக்களை அந்த நில உயரும் போது தான் அந்த பணி பெற வேணும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே நாங்கள் ஒரு சிறப்பான சிறந்த சேவையை செய்வதற்கு எல்லாரும் ஒத்துழைத்து வருங்காலத்தில் நாங்கள் ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளமான மாகாணமாக எங்களுடைய மாகாணம் மாற வேண்டும். அதுதான் உண்மையிலே எல்லோருடைய கைகளில் தான் அது இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் இந்த நிகழ்வு வந்து உண்மையிலே ஒரு எங்களுடைய பாரம்பரியம், தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த எங்களுடைய பாரம்பரியத்தை ஒரு மறக்க விடாமல் செய்கின்ற ஒரு நிகழ்வு. நாங்கள் இப்போ எல்லாம் மறந்து போன நவீன யுகங்கள் வரைக்கும் நாங்கள் மறந்து போகிறோம். புதிய புதிய இயந்திரங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் பழையதை மறந்து போய்கொண்டிருக்கிறோம். மற்ற மனிதர்களும் அப்படித்தான் மாறுகிறார்கள். நாங்கள் புதிய புதியவர்கள் வந்து வேறு இளமாக்களுடைய பண்புகளும் மாறிக்கொண்டு தான் போகின்றது. எல்லாம் மாறிக்கொண்டு போகிறது. அதை மாறக்கூடாது. மனிதன் எப்படி இருந்தாலும் அந்த பண்புகள் மாறக்கூடாது. தான் மிக முக்கியமானது. எந்த நவீன யுகமாக இருந்தால் என்ன, எந்த இதுகளாக இருந்தால் என்ன, எங்களுடைய பண்புகள் ஒரு நாளும் மாறக்கூடாது. மற்றவர்களை மதிக்கின்றவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு இரக்கப்படுகின்றவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அதான் மிக முக்கியமானது. நாங்கள் ஒருத்தனுக்கு உதவி செய்தால் அது நிச்சயமாக எங்களுக்கு திருப்பி தருவதற்கு பல பேர் இருக்கிறார்கள். நாங்கள் அண்மையிலும் நானும் பிரதம செயலாளர் அவர்களும் எங்களுடைய நாங்கள் சேவையில் சேர்ந்த பொழுது இந்த பண்டத்தரிப்பில் இருந்த அவர்கள்தான் பண்டத்தரிப்பில் இருந்தவர் திரு நித்யராஜா என்று சொல்லி அவர் அப்பொழுது நாங்கள் சேர்ந்துகின்ற பொழுது அவர் உதவி அரசாங்க அதிபர் தலைமையிடமாக இந்த மாவட்ட செயலகத்தில் இருந்தார். அவர் வெளிநாடுகளுக்கு போய் இப்போ அண்மையிலே வந்த பொழுது நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. நாங்கள் வருகின்ற பொழுது அப்பொழுது நாங்கள் நிர்வாக சேவை விடுபட்டு அவருக்கு போகிற பொழுது அங்கால போக முடியாது போச்சு. இந்த நேர்முக பரீட்சைக்கு போக முடியாது போச்சு. வவுனியா அந்த பாஸ் சிஸ்டம் இருந்தது, போக முடியாமல் போச்சு. சண்டை நடந்து கொண்டு இருந்தது வவுனியாவில். அப்பொழுது நாங்கள் அவர்கிட்ட தான் போனோம், என்ன செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னார்கள். இந்நேரம் போய் சந்திங்க கொண்டு உடனே சொன்னால் கொஞ்ச நேரம் இல்லைங்க, நான் கடிதம் எழுதி தாரேன்னு சொல்லி. அப்போ அங்கே டெலிஃபோனும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஃபேக்ஸும் இல்லை. அந்த நேரம் 91ஆம் ஆண்டு அவர் நீங்கள் யூஎன்ஹெச்ஆர்கள் அதை கொண்டு இதை உடனே அனுப்புங்க இந்த கடிதத்தை என்று சொல்லி தந்தார். அவரை சொன்னேன். வேறு யாருக்கா போய் நீங்கள் உங்களுடைய நாங்கள் அவருக்கே தெரியாது, நாங்கள் செலக்ட் பண்ணி பட்டோமே தெரியாது, எங்களுக்கே கடிதமே தெரியல. நாங்கள் பேப்பரில் பார்த்து தான் போனோம். அந்த நேர கடிதமே ஒன்றும் தெரியாத நிலைமையில எப்படி அவர்கள் செய்தார்கள் என்று நாங்கள் அதை சொன்னோம். உண்மையிலே அவரை நாங்கள் அதை மதிக்கிறோம், என்ன மாதிரி செய்தார்கள் என்று.
அந்த வகையில் அது எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம். அவர்கள் அப்படி செய்து தந்தது எங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. நாங்கள் அந்த வேலையிலே அப்போ அது எங்களுக்கு என்ன தூண்டுகிறது. நானும் பிரதம செயலாளர் அவர்கள் தான் உண்டா, அவர் புங்குடுதீவுக்கு வருவார், நான் அங்கே நெடுந்தீவுக்கு போகிறது துவிச்சக்கர வண்டியில போவோம். அப்போ 96ஆம் ஆண்டு துவிச்சக்கர வண்டியில் நானும் அவரும் தான் போவோம். அப்புறம் அந்த அளவை படையில் துவிச்சக்கர வண்டியை ஏற்றி போட்டுக்கொண்டு நெடுந்தீவுக்கு போகிறது. அப்போ எனக்கு முதல்ல நினைவுனா நெடுந்தீவு தான். அந்த காலங்கள் கஷ்டமான காலங்களாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மன நிறைவான ஒரு காலமாக தான் இருந்தது. நாங்கள் போனால் உயிரோடு வருகிறோன்றதுக்கு தெரியாது, எந்த கம்யூனிகேஷன் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத ஒரு காலம்தான். ஆனால் இப்பொழுது எல்லா வசதியும் இருக்கிறது, எல்லா தொடர்புகளும் இருக்கிறது, எல்லார்ட்டையும் மொபைல் ஃபோன் இருக்கிறது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம், எல்லாரும் வீட்டுக்கிட்டத்தான் எங்களுக்கு உத்தியோகம் வேணும், வீட்டுக்கிட்டத்தான் பள்ளிக்கூடம் வேணும், வீட்டுக்கிட்டத்தான் அலுவலகம் வேணும். நான் சில வேளை நான் அரசாங்க அதிபருக்கு சொல்கிறது, வீட்டுக்கு பக்கத்தில் நல்ல காணி இருந்தால் பார்த்து கொண்டு வாருங்கள், நாங்கள் ஒரு காணி வீட்டு அது ஒரு அலுவலகத்தை அமைப்போம் என்று சொல்லி விடுற சில பேருக்கு. என்னன்னா அப்படியா இருக்கக்கூடாது. நாங்கள் தொழிலை கண்டு வந்தால் எங்கேயும் வேலை செய்ய வேணும், அதுதான் முக்கியம். அதுவும் நாங்கள் ஒரு இந்த இடத்திலும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கணும். எந்த இடத்துல போனாலும் அந்த மக்களுக்கு நாங்கள் சிறப்பான சேவைகளை வழங்க வேணும், அதுதான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே நாங்கள் அப்படியான அந்த கஷ்டம் இருக்கிறது இல்லை என்று சொல்ல, கஷ்டம் இருக்கிறதான் குடும்பத்தை பாதுகாக்க வேணும். அது குடும்பம் தான் எல்லாத்துலையும் முக்கியம், அதை நான் இல்லைன்னு சொல்லல. குடும்பம் தான் எல்லாவற்றையும் முக்கியம். குடும்பம் நாங்கள் அலுவலக பார்க்கறதுக்கு கிணறு பேர் இருக்கலாம், ஆனால் குடும்பத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் தான் அது மாதிரி ஒரு நேரம் பார்க்க மாட்டேனோம், அது உண்மை. ஆனால் நாங்கள் வேலை கண்டு வந்தால் எங்களுடைய வேலையை நிறைவாக செய்ய வேணும், நிறைவாக செய்ய வேணும், அது கட்டாயம் முக்கியம். இல்லாட்டி நாங்கள் வேலையை விட்டுட்டு போக வேணும், அதுதான் முக்கியமான. அந்த வகையில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த இந்த நிலைமையில இந்த பிரதேசம் அப்போது எனக்கு அது சரியான ஒரு சந்தோஷம் இந்த இடத்துல வந்தது. ஏனென்றால் அந்த காலத்தில் நாங்கள் இருந்தோடு படிப்படியாக தான் விட்டு கொண்டு வந்தது. முதல்ல இந்த பாதையை திறந்து இந்த பாதை வந்து அந்த கோயில் அடியெல்லாம் போயிடாத பாதை, அந்த பாதையோட இருக்கிற அம்மன் கோயில் போயிடாது, அதெல்லாம் போயிடாது கனகாலம் சென்று இப்படி வந்து இதெல்லாம் படிப்படியாக விட்டு விட்டு கொண்டு போனது. அப்போ அந்த ஞாபகங்கள் எங்களுக்கு பசுமையாக இருக்கின்றன. அதிலே பல திட்டங்கள் எங்கேயும் செய்யப்படாமல் இருந்தது. ஒரு அரசாங்க அதிபராக வந்தபொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, இங்கே கணக்க இந்த வேலைகள் செய்வதற்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவை நான் அதையெல்லாம் நாங்கள் நினைக்கிறது ஒன்று எல்லாம் இறைவன் செய்யலாம், நாங்கள் எங்களை கொண்டு போகிறதெல்லாம் இறைவன் தான். நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் செய்கிறது முழுக்க எங்களுக்கு நாங்கள் நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும், தீமை செய்தால் தீமையானது கிடைக்கும். ஆகவே நாங்கள் நல்லதை செய்வோம், நல்லதாக அமையட்டும். எல்லாருடைய வாழ்வும் சிறக்கிறதுக்கு நாங்கள் எங்களால் முயன்றதை செய்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வெடி போடையில.